மதுரை எம்பி நான் வந்து ஒரு எதிர்கட்சியாக அரசியல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக இங்கே வந்து தமிழகத்தில் இருக்க மன்னர்கள் எல்லாத்தையுமே வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்காரு செங்கோல் அப்படிங்கிறத வந்து இதை உங்களால் பொறுத்துக்க முடியாமல் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா செங்கோல் எதோட அடையாளமாக சொல்கிறீங்க இங்கே இருக்கிற மன்னர்கள் எல்லாருமே வந்து அந்த புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்களை வச்சுருந்தாங்க பெண்களை இழிவுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறீங்க நீங்கள் என்ன வரலாறு பிடிச்சிங்க இங்கே தமிழக மன்னர்கள் யார் வந்து அந்த புறத்தில் வந்து நூற்றுக்கணக்கான பெண்களை வச்சுருந்த நீங்கள் பார்த்தீங்க மன்னர்கள் முறைப்படி வந்து பெண்களை ம திருமணம் செய்வாங்க அவங்க பலதார மனம் இருந்தது ஆனால் நூற்றுக்கணக்கான பெண்கள்லாம் வந்து இங்கே தமிழக மன்னர்கள் இதில் கிடையாது அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு அந்நிய ஒரு மாநிலத்தோட அந்நிய நாட்டோட ஒரு உறவை ஏற்படுத்தணும்னா அவங்க வீட்டில் போய் ஒரு பொண்ணை மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க அந்த பெண்ணும் அந்த நாட்டில் வந்து ராணிக்கு உண்டான மரியாதையோடு நடத்தப்படுவாங்க நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னா அந்த முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க பாருங்கள் அவங்க தான் படையெடுத்து வந்தவொன்னா அடுத்தவங்க மண்டாட்டி அடுத்தவங்க குடும்பமோ கண்ணில் பார்க்கறவங்கலாம் கூட்டிகிட்டு போய் அந்த புறத்தில் ஆயிரக்கணக்காக அடைச்சி வச்சு டார்ச்சர் பண்ணதெல்லாம் அந்த முகலாயர்களோட வரலாறு அவர்களை தான் நீங்கள் மன்னர்களாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களை எதுக்காக தமிழக மன்னர்களோடு நீங்கள் வந்து ஒப்பிட்டுருவீங்க எப்படி வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க இங்கே இன்றைக்கி சோழர்கள் ஆட்சியில் வந்து பெண்களுக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுத்த கொடுக்கப்பட்டது அதிகாரிச்சிகள்னு சொல்லி பெண்கள்லாம் அதிகாரத்தில் இருந்தாங்க இங்கே மன்னர்கள் மகாராணிகளுக்குலாம் எந்த அளவுக்கு மகாராணிகள் மன்னர்களுக்கு அளவுக்கு ஈக்குவலான வந்து பவரில் இருந்தாங்கன்றதெல்லாம் இன்றைக்கி கல்வெட்டுகள் சொல்லுது நீங்கள் இருக்கிற அந்த மதுரையில் பாண்டிய பேரரசி யார் இன்னைக்கு அந்த கோவிலில் உட்காந்துருக்காங்களே மதுரை மீனாட்சியம்மா அவங்களே பாண்டிய பேரரசி அப்ப பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க நம்ம மன்னர்கள்ங்கிறதுக்கு இந்த மதுரை மண்ணே ஒரு உதாரணம் முச்சங்கம் வச்சு தமிழை வளர்த்த அந்த பாண்டிய தேசத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி தமிழக மன்னர்களை வந்து இழிவா பேசுறதுக்கும் உங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நாக்கில் நரம்புலங்கிறதுக்காக நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா நீங்கள் இப்போ வந்து மோடிஜி அவர்கள் என்ன செஞ்சாலும் அதை எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்கார நிலமையில வந்து பேசுறீங்களா நாளைக்கு மோடி அவர்களை வந்து தமிழ் வாழ்க அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் ஒழிகான்னு சொல்லிடுவீங்களா செங்கோல் அவர் வச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி த தமிழக மக்களை வந்து மன்னர்களை வந்து இழிவா பேசணுங்கிற அவசியம் என்ன வந்துச்சு